முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் சட்டமூலம் அடுத்த மாதம் வர்த்தமானியில் வெளியீடு. ஹட்டன் பிரகடனம் இன்னும் அமுலாகவில்லை, அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பும் மனோ கணேசன். தமிழ் ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தும் அனுர அரசு, பாராளுமன்ற சுற்றுவட்டத்துக்கு முன்பு போராட்டம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு பிரிவால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வாக்குமூலம் அளிப்பதற்காக இன்று காலை நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகி இருந்தார். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் அவரது மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டனுக்கு சென்ற பயணம் தொடர்பான விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையிலேயே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக நடைபெற்று வரும் விசாரணையின் ஒரு பகுதியாக முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளராக இருந்த சமன் ஏகநாயக மற்றும் ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட செயலாளராக இருந்த சாண்ட்ரா பெரேரோ ஆகியோரிடமும் போலீசார் ஏற்கனவே வாக்குமூலம் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கான சட்டமூலத்தை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதற் பகுதிக்குள் வர்த்தமானியில் வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு மற்றும் மலையகத்தில் வாழும் தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் மனித உரிமை பிரச்சினைகள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணை நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனால் இன்று முன்வைக்கப்பட்டது. இந்த விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவை வலியுறுத்தும் வரை அல்லாமல் எமது கொள்கை பிரகடனத்தில் கூறியது போன்று பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். அது தொடர்பில் ஆராய அரசாங்கம் ஆட்சி அமைத்து குறுகிய காலப்பகுதியில் தனியான குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. அந்த குழு பல்வேறு சந்தர்ப்பங்களில் கூடியிருந்தது. திருத்தங்கள் கொண்டுவரப்பட்டு இந்த மாதத்துக்கு இறுதி செய்யப்பட்டு செப்டம்பர் ஆரம்ப பகுதிக்குள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் சட்டமூலத்தை வர்த்தமானியில் பிரசுரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். பயங்கரவாத தடை சட்டம் தற்போது அமலில் உள்ளது. அந்த சட்டத்தின் ஊடாக இனம், மதம் மற்றும் அடிப்படையில் எவரும் கைது செய்யப்படவில்லை. மாறாக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபடும் நபர்களை கைது செய்வதற்காக பயன்படுத்தப்படுகின்றது. அந்த சட்டத்தை திருத்தம் செய்ய மற்றும் மாற்ற வேண்டிய அவசியம் உள்ளதை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். அதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. போதைப் பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபடும் நபர்களை கைது செய்ய புதிய சட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்படும் எனவும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நாடாளுமன்றில் தெரிவித்தார்.
மலையக மக்களுக்காக ஹட்டன் பிரகடனம் ஊடாக உறுதியளித்த விடயங்களை நிறைவேற்றுவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே அதற்குரிய நடவடிக்கையை ஆரம்பிக்கவும். இவ்வாறு தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்தார். மனித உரிமைகள் பிரச்சினைகள் தொடர்பில் ஸ்ரீதரன் எம்பியால் முன்வைக்கப்பட்ட சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணையை வழிமொழிந்து உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்தார். இந்த விவாதத்தில் மலையக மக்கள் தொடர்பில் மனோ கணேசன் கூறியவை வருமாறு: மலையக மக்களுக்காக நல்லாட்சியின் போது நாம் பல விடயங்களை முன்னெடுத்தோம். உரிமைசார் திட்டங்களும் கொண்டு வரப்பட்டன. 4 வருடங்களே அரசாங்கத்தில் இருந்தோம். எனவே அந்த பயணத்தை தொடர்ந்து முன்னெடுங்கள். மலையக அதிகார சபை, பிரதேச செயலகம், காணி உரிமை, பாடசாலைகளுக்கு 2 ஏக்கர் காணி, தனி வீடு, இந்தியாவுடன் பேச்சு நடத்தி அபிவிருத்தி திட்டங்கள் என முற்போக்கான பல விடயங்களை செய்தோம். எனவே பிற்போக்காளர்களுடன் எங்களை ஒப்பிட வேண்டாம். பெருந்தோட்ட மக்கள் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்தப்பட வேண்டும். ஏனெனில் தாமதிக்கப்பட்டே அவர்கள் தேசிய நீரோட்டத்தில் இணைக்கப்பட்டனர். 2002 காலப்பகுதியிலேயே குடியுரிமை பிரச்சினை கூட முழுமையாக தீர்த்து வைக்கப்பட்டது. ஹட்டன் பிரகடனத்தை தேசிய மக்கள் சக்தி வெளியிட்டது. அதில் கூறப்பட்ட விடயங்கள் இன்னும் அமுல்படுத்தப்படவில்லை. காணி, கல்வி, சுகாதாரம், வருமானம், வறுமை ஒழிப்பு உட்பட பல விடயங்கள் கூறப்பட்டிருந்தன. ஒரு வருடம் நெருங்கும் வேளையில் இவை எதுவும் செய்யப்படவில்லை. எனவே 11 மாதங்கள் கடந்துவிட்டன. இனியாவது நடவடிக்கையை ஆரம்பியுங்கள். வீட்டு உரிமை அவசியம், காணி உரிமை அவசியம். நல்லாட்சியின் நாம் ஆரம்பத்தை வழங்கினோம். அதனை முன்னெடுத்தல் நல்லது. நுவரெலியா மாவட்டத்தில் மஸ்கெலியா கிளங்கன் வைத்தியசாலையை ஒன்றிணைந்து சிறந்த சுகாதார சேவையை வழங்குமாறு சுகாதார அமைச்சரிடம் கோருகின்றேன். மலையக அதிகார சபை இருக்கின்றது. கஷ்டப்பட்டே அதை கொண்டு வந்தோம். எனவே அதில் கை வைக்க வேண்டாம் என வலியுறுத்துகின்றோம் என்று மனோ கணேசன் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் ஊடகவியலாளர்களுக்கு எதிரான அனுர அரசாங்கத்தின் அடக்குமுறையை கண்டித்து நாடாளுமன்ற சுற்றுவட்டத்துக்கு முன்பாக இன்று முற்பகல் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. ஊடக ஊழியர் தொழிற்சங்கம் சம்மேளனம் மற்றும் இளம் ஊடகவியலாளர் சங்கம் என்பன ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்தது. முல்லைத்தீவைச் சேர்ந்த சுயாதீன ஊடகவியலாளரான க. குமணனை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கடந்த 17ஆம் திகதி அலம்பில் போலீஸ் நிலையத்துக்கு வரவழைத்து சுமார் 7 மணி நேரம் கடுமையான விசாரணைக்கு உட்படுத்தினர். இதனை கண்டித்தும் தமிழ் ஊடகவியலாளர்களுக்கு எதிரான அனுர அரசாங்கத்தின் அடக்குமுறையை கண்டித்தும் இந்த போராட்டம் இடம்பெற்றது. போராட்டத்தில் ஊடகவியலாளர்கள், சிவில் செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பருத்தித்துறையில் அமைந்துள்ள சில இராணுவ முகாம்களை அகற்ற வலியுறுத்தி பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் தலைமையில் வர்த்தகர்கள் பொதுமக்களை ஒன்றிணைத்து வரும் 25ஆம் தேதி கவனஈர்ப்பு போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரசபை மண்டபத்தில் இன்று நகரசபை தவிசாளர் டக்ளஸ் போல் தலைமையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இக்கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை நகரை பாதுகாப்போம் என்ற துணைப்பொருளில் வரும் 25ஆம் திகதி திங்கட்கிழமை காலை 8 மணிக்கு பருத்தித்துறை துறைமுக பகுதியில் இருந்து ஆரம்பித்து பருத்தித்துறை பிரதேச செயலகம் வரை சென்று மகையர் வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழில் பொருட்களை வாங்குவதற்காக கடைக்கு சென்ற நபர் ஒருவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். முத்தமிழ் வீதி கோட்டடி பகுதியைச் சேர்ந்த 58 வயதுடைய சின்னையா பிரேமந்த் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் நேற்று மதியம் பொருட்களை வாங்குவதற்காக கடைக்கு சென்றிருந்தார். இதன்போது கடைக்கு முன்னாலே மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென்கொரியாவில் நடைபெற்று வரும் எறிதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் இன்று நடைபெற்ற ஆண்களுக்கான ஈட்டி எறிதல் போட்டியில் இலங்கையைச் சேர்ந்த ரோமேஷ் தரங்க தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். ரோமேஷ் தரங்க 82.5 மீட்டர் தூரத்துக்கு ஈட்டி எறிந்து தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். இந்த போட்டியில் ஜப்பானிய தடகள வீரர் 78.6 மீட்டர் தூரத்துக்கு ஈட்டி எறிந்து வெள்ளிப் பதக்கமும், பாகிஸ்தானிய தடகள வீரர் 77.43 மீட்டர் தூரம் எறிந்து வெண்கலப் பதக்கமும் வென்றார். இதனிடையே பெண்களுக்கான ஈட்டி எறிதல் போட்டியில் இலங்கையைச் சேர்ந்த நதீசா 57.53 மீட்டர் தூரத்துக்கு ஈட்டி எறிந்து வெள்ளிப் பதக்கம் வென்றார். இது அவரது தனிப்பட்ட புதிய அதிகபட்ச செயல்திறனாக கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.